உஷார், ஜனவரி ஒன்னு முதல் உங்க பாக்கெட் காலியாக போகுது. பதினஞ்சு அதிரடி மாற்றங்கள் வரப்போகுது. இதுல ஒன்னு தப்பு பண்ணா கூட உங்க பேங்க் அக்கவுண்ட் லாக் ஆயிடும். கவனமா கேளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கு முன்னாடி இந்த லிஸ்ட பாருங்க. வங்கியிலிருந்து உங்க போன் ரீசார்ஜ் வரைக்கும் எல்லாமே மாறப்போகுது. முதல்ல ஒரு குட் நியூஸ். உங்க சிபில் ஸ்கோர் இனி வாரம் வாரம் அப்டேட் ஆகும். கடனை சரியா கட்டினா உடனே லோன் கிடைக்கும். ஆனா லேட் பண்ணா ஸ்கோர் சட்டுன்னு குறைஞ்சிடும். எஸ்பிஐ, ஹெச்டிஎஃப்சின்னு எல்லா பேங்க்லயும் லோன் வட்டி குறைய போகுது. இஎம்ஐ கம்மியாகும். ஆனா மொபைல் ரீசார்ஜ் இருபது சதவீதம் வரைக்கும் விலை ஏற போகுது மக்களே. சென்னை, மதுரைன்னு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ரேஷன் கார்டு யூசர்ஸ் கவனத்துக்கு. டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள இ கேஒய்சி முடிக்கலனா ஜனவரி ஒன்னு முதல் ரேஷன் கட் ஆயிடும். அடுத்து ஒரு மெகா ஷாக். பதினாறு வயசுக்கு கீழே இருக்கிற பசங்க இனி சோஷியல் மீடியா யூஸ் பண்ண பெர்மிஷன் வேணும். அப்புறம் ஐஆர்சிடிசில ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ண ஆதார் இனி கட்டாயம். காய்கறி விலை ஏறப்போகுது, ஏன்னா பழைய வண்டிகளுக்கு கட்டுப்பாடு வருது. ஆனா ஒரு சந்தோஷமான விஷயம், அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் அதிரடியா உயரப்போகுது. இந்த மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையை டோட்டலா மாத்த போகுது. டிஜிட்டல் பாதுகாப்பு இனி ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஜனவரி ஒண்ணுக்கு அப்புறம் இந்த புது ரூல்ஸ ஃபாலோ பண்ண ரெடியா இருங்க. இந்த பதினஞ்சு மாற்றங்கள்ல உங்களுக்கு எது ரொம்ப பயமா இருக்கு? கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஃபேமிலி குரூப்புக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்போதான் எல்லாரும் தப்பிப்பாங்க. ஃபாலோ பண்ண மறக்காதீங்க.